ஓம் சக்தி நாகசக்தி ஜெய் ஜெய் வராகி. இன்னைக்கு எங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு அம்மாவோட ஆசீர்வாதத்தோட. இதுக்கு முன்னாடி நாங்கள் நிறையா இடம் பொண்ணு பார்த்து தேடி அலைஞ்சதில் அம்மாவோட அருளால் பார்க்க சொல்லி எங்களுக்கு இந்த மனைக்கு இந்த இடத்துக்கு போங்க, உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அமையும், அது இந்த வருஷத்தில் இந்த மாதத்தில் இத்தனாம் தேதிக்குள்ளே அமையும் அப்படின்னு சொல்ல போய் நாங்கள் வந்து அம்மாவோட சொல்லி நாங்கள் போய் பார்த்து பேசி நாங்கள் ஒரே வாரத்தில் எங்களுக்கு பொட்டு வச்சு நிச்சயமாயிடுச்சு. அப்புறம் அம்மா சொன்ன தேதியிலேயுமே எங்களுக்கு கல்யாணம் நடந்தது. இன்னைக்கு அம்மாவோட அருளால் எங்களுக்கு நல்லா ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சி விட்ருக்காங்க. நேரடியாக போய் நாங்கள் பார்த்து அம்மாவோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கோம். எங்களை மாதிரி நிறையா கஷ்டப்படுறவங்க அம்மாவை பார்த்தா நல்லா மனசார வேண்டுங்க. வேண்டிய ஒன்று நினச்சது நடக்கும். அதே மாதிரிக்கு உண்மையாக இருக்கணும். அம்மாவுக்கு என்றைக்குமே உண்மையாக இருந்தால் அம்மா உங்களை கடைசி வரைக்கும் கூட இருப்பாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் உண்மையாக இருக்க போய் இன்றைக்கி எங்களை கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கே நாங்கள் போய் நேரடியாக போய் இன்றைக்கி அம்மாவோட கோயிலுக்கு வந்து நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். எங்களுக்கு அம்மாவோட ஆசீர்வாதம் கிடைச்சது பெரிய விஷயம். அடுத்து நாங்கள் கடைசி வரைக்கும் நாங்கள் அம்மாவோட பார்க்க கடைசி வரைக்கும் நாங்கள் காப்பாற்றுவோம் அப்படின்னு நம்பி இன்றைக்கி அம்மாவோட கோயிலுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கோம். நாங்கள் 100 வருஷம் கடைசி வரைக்கும் நாங்கள் நல்லா இருப்போம். ஓம் சக்தி நாகசக்தி ஜெய் ஜெய் வராகி.
ஓம் சக்தி நாகசக்தி. நாங்கள் வந்து இப்போ இன்னைக்கு வந்து எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. அம்மாவோட வாக்குனால தான் எல்லாமே நடந்தது. எல்லாமே அம்மா சொன்ன வார்த்தையை நம்பி, அம்மா சொன்ன வாக்குக்காக அவங்க என்ன சொன்னாங்களோ அந்தபடி நாங்கள் இவங்களை வந்து குழந்தையா என்னை தத்தெடுத்து அந்த மாதிரி நீங்கள் இருங்க, அந்த மாதிரி நீங்கள் இருந்தால் உங்கள் லைஃப் நல்லா போகும், அந்த மாதிரி அம்மா சொன்னாங்க. அம்மாவோட வாக்கை நம்பி அம்மாவோட ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கும்னு நினச்சி, அம்மாவோட ஆசீர்வாதம் யாருக்குமே கிடைக்காது, எங்களுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அம்மாவோட வாக்குப்படி நாங்கள் கடைசி வரையும் நல்ல முறையாக வாழ்ந்து காமிப்போம். அம்மாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.